வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவனுக்கு நீங்கள் வந்து எக்ஸாக்டாக ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. அது மட்டும் அல்லாது தனுசு ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் பொருந்துவீங்க. அதில் மூலம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க. மூலம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி கேது பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் நினச்ச நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த ஆடி மாதம் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கு இது ஒரு நல்ல உகந்த மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னையிலேருந்து ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாக்டாக முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஆடி மாதம் வருதுங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய நட்சத்திரநாதன் சொல்லக்கூடிய கேது பகவான் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இது நாள் வரைக்கும் சொத்து சம்பந்தமான எதனா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலோ அல்லது வந்து வேற எதுனா ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலோ இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கு இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய சுய தொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லபடியாக லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் வந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய சுபர் மற்றும் பாவக்கோள்கள் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ செவ்வாய்க்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் செட் ஆகாத ஒரு வீடு தாங்க. அதனால் வந்து இப்போது நீங்கள் வந்து யாருக்குன்னா பண உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது யார்கிட்டனா பணம் பெற்றிருக்கீங்க அப்படின்னாலோ இன்கேஸ் உங்ககிட்ட வந்து நீங்கள் கடன் கொடுத்தவங்க கிட்ட நீங்கள் பணம் கேட்கும்போதோ அல்லது நீங்கள் யார்கிட்டேருந்து கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட பேசும்போதோ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்கள் கலைத்துறையில் இருக்கீங்க, நீங்கள் கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இருக்கின்ற சாஃப்ட்வேர் துறையில் வந்து கொஞ்சம் நல்லபடியாக நல்ல முத்திரையை பதிப்பதற்கும் இது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டுமல்லாது இப்போது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது ஹைக்குக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக நடப்பதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக மிக சாத்தியமாக அமைவதற்கு நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நிச்சயமாக நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் கம்யூனிகேஷன் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் நல்லபடியாக வந்து ஒரு ஹை லெவலுக்கு ரீச் ஆவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் வந்து ராகுவோட குரு வந்து கலவையாக சேர்ந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்தனமா உங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு குருபலம் மிக சிறப்பாக இருக்குங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இன்கேஸ் கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இன்கேஸ் எதனால் வரைக்கும் படிப்பில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் எதனா வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களே, thank you.